கூடியிருந்திருக்கிற சகோதர சகோதரி யாவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் வாழ்த்துக்கள். பிதாவாகிய தேவனுடனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. நாம் மத்தேயு 5ஆம் அதிகாரத்திலே 8 பாக்கியவான்கள் தலைப்பின் கீழாக நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கிறது இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் என்ற தலைப்பின் கீழாக நாம் தியானிக்கலாம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இன்னொரு அருமையான ஒரு வார்த்தையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். சொந்தமாக சிந்தித்து செயல்படும்படியான ஒரு மனதை தேவன் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் மனிதன் என்ன செய்கிறான்? தன்னுடைய இருதயத்தை கெடுத்துக் கொள்ளுகிறான், தன்னுடைய சிந்தனைகளை கெடுத்துக் கொள்ளுகிறான். பவுல் சொல்றாரு, நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் தீமையே செய்கிறேன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றார். மனிதன் தன்னுடைய இருதயத்தை கெடுத்துக் கொள்ளுகிறான். இப்போ இயேசு கிறிஸ்து சொல்றார், இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஒரு ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு வசனம், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். யோவான்ல வாசிக்கிறோம், மனிதன் இன்ன வரைக்கும் யாருமே தேவனை கண்டதில்லை. ஆனால் இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் என்னவா, தேவனை தரிசிப்பார்கள், தேவனை அவர்கள் பார்க்க முடியும், இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள். அது எப்படி என்பதை நாம் தியானிக்கலாம். முதலாவது பாருங்க, ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்திலே 5வது வசனம் பாருங்க. மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினதென்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றம் எல்லாம் நித்தமும் பொல்லாததே என்று கர்த்தர் கண்டு. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்திலே இப்பேற்பட்டதான ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய சிந்தனை என்ன? நித்தமும் பொல்லாததாய் இருக்கிறது. தேவன் ஆதாமை படைத்து அதை ஏதேன் தோட்டத்திலே வைத்து அவன் மனைவி ஏவாளை கொடுத்து பிசாசினாலே வஞ்சிக்கப்பட்டு அவர்கள் நன்மை தீமை அறிந்தவர்களாக அந்த தோட்டத்தை விட்டு அவர்கள் வெளியேற்றப்படுகிறார். அப்போ மனிதனுடைய சிந்தனை அந்த இடத்திலேயே என்னாகிறது? ஒரு பொல்லாப்பான ஒரு சிந்தனைக்கு நேராக மனிதனுடைய எண்ணம் போய்விடுகிறது. அதற்கப்புறம் வருகிற அந்த நோவா காலத்துல இருக்கிற வரைக்கும் பாருங்க, மனிதர்கள் மிகவும் பொல்லாப்பானதை சிந்திக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அவன் இருதயம் நினைவில் தோற்றம் நித்தமும் பொல்லாப்பாய் இருக்கிறது. மத்தேயு 12:35, நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான், பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். தன்னுடைய இருதயத்தில் அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் மனுஷனுக்கு வெளியில வருது. அதாவது இந்த இடத்துல மனிதனுக்குள்ளே போகிறது, அவன் வாய்க்குள்ளே போகிறது எதையும் அவனை தீட்டுப்படுத்தாது. அவனுடைய இருதயத்திலிருந்து வருகிற யோசனை இருக்கே, அதுதான் அவனை தீட்டுப்படுத்தும். நல்ல இருதயத்திலிருந்து நல்ல யோசனைகள் வருமா? கெட்ட இருதயத்திலிருந்து கெட்ட யோசனைகள் வரும். நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகள் எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத சிந்தனையிலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 19வது வசனம் பாருங்க. இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலைபாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும். வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். இருதயத்திலிருந்த பொல்லாத சிந்தனைகள், கொலைபாதகங்கள், வேசித்தனங்கள், களவுகள், பொய் சாட்சிகள், தூஷணங்கள், இந்த மாதிரி ஒரு காரியங்கள் இருதயத்திலிருந்து தான் வருகிறது. அதுவே மனிதனை தீட்டுப்படுத்துகிறது. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 20வது வசனம், நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகளாக தீர்க்குமானால் தேவனுடைய நம்முடைய இருதயத்திலும் பெரியவராய் இருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறார். நம்முடைய இருதயமே நம்மளை குற்றவாளிகளாக தீர்க்கும். நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறது? நம்முடைய சிந்தனைகள் பொல்லாப்பாய் இருக்கும்போது நம்முடைய இருதயமே நம்மை சோதித்து அறிகிறதாக இருக்கிறது. நம்முடைய இருதயம் என்ன சிந்திக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு அதை சொல்லிக் கொடுக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்திலே ஒரு வசனம், ரொம்ப அருமையான ஒரு வசனம். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ முகத்தையும் இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். தேவன் ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்தை அவர் பார்க்கிறார். அவன் இருதயம் சுத்தமாக இருக்கிறதா அல்லது பொல்லாப்பானதை சிந்திக்கிறதா என்று தேவன் பார்க்கிறாராம். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 8வது வசனம், தேவனிடத்திலே சேருங்கள், அப்போது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், இருமனம் உள்ளவர்களை உங்கள் இருதயங்களை பரிசுத்தப்படுத்துங்கள், இருதயத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று யாக்கோபு சொல்கிறார். இதே பேதுரு 1ஆம் அதிகாரம் 22வது வசனம், ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடு ஒருவரிலொருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். சுத்த இருதயத்தோடு இருக்க வேண்டும் என்று இந்த இடத்துல பேதுரு சொல்கிறார். சங்கீதம் 24:3-4 வசனம், யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் தேவனிடத்திலே சேர முடியும்? யார் பரிசுத்த ஸ்தலத்திலே சேர முடியும்? இருதயத்திலே சுத்தமுள்ளவர்களாய் இருதயத்திலே மாசு இல்லாதவர்களாய் இருக்கிறவர்கள் தான் கர்த்தருடைய பர்வதத்திலே ஏற முடியும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இருதயத்திலே சுத்தமாக இருக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனிடத்திலும் தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகள் அதையெல்லாம் நாம் எடுத்து விட வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். தூய்மையான ஒரு இருதயம் உள்ளவர்களாக, கபடற்ற ஒரு இருதயம் உடையவர்களாக இருக்கும்போது அதுவே தேவன் விரும்புகிற ஒரு காரியமாக இருக்கிறது. பாருங்க, லூக்கால ஒரு பெண்மணியை குறித்து நாம் பார்க்கிறோம். மகதலேனா மரியாள், லூக்கா 8:1. பின்பு அவர்கள் பட்டணந்தோறும் கிராமந்தோறும் பிரயாணம் பண்ணி தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய நற்செய்தியை கூறி பிரசங்கித்து வந்தார். 12 அவரோடு கூட இருந்தார்கள். அவர் பொல்லாத ஆவிகளையும் வியாதியையும் நீக்கி குணமாக்கி சில ஸ்திரீகளும் 7 பிசாசுகளை நீக்கின மகதலேனாள் எனப்பட்ட மரியாளும். இப்போ பாருங்க, அவர் பொல்லாத ஆவிகளையும் வியாதிகளையும் நீக்கி குணமாக்கின சில ஸ்திரீகளும் 7 பிசாசுகள் நீங்கின மகதலேனாள் எனப்பட்ட மரியாளும். இப்போ அந்த மகதலேனா மரியாள் என்ற ஒரு ஸ்திரீயிலிருந்து 7 பிசாசுகளை அவர் துரத்தி இருக்கிறார். இந்த மகதலேனா மரியாள் என்ன பண்றாங்க? பிசாசுகள் துரத்தப்பட்டு இப்ப என்னது, அவர்கள் சுத்தமுள்ளவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். பிசாசுகள் எல்லாம் நீக்கி அந்த மகதலேனா மரியாள் சுத்தமுள்ளவர்களாக இருக்கிறார்கள். இப்போ இவங்க என்ன பண்றாங்க? மார்க் 15ஆம் அதிகாரத்துல 40வது வசனம் பாருங்க. சில ஸ்திரீகளும் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர் கலிலேயாவில் இருந்தபோது அவர் பின் சென்று ஊழியம் செய்து வந்த மகதலேனா மரியாளும். இந்த மகதலேனா மரியாள் பாருங்க, 7 பிசாசுகள் துரத்தப்பட்டிருந்த மகதலேனா மரியாள் ஊழியம் செய்திருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துடைய உபதேசத்தை அவர்கள் கேட்டு ஊழியம் செய்திருக்கிறார்கள். ஒரு இருதயத்தில சுத்தமுள்ள அந்த மகதலேனா மரியாள், 7 பிசாசுகள் நீக்கப்பட்ட அந்த மகதலேனா மரியாள் தன்னுடைய இருதயத்தை சுத்தமாக காத்து கொண்டு ஊழியம் செய்திருக்கிறார்களாம். மார்க் 16ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள் பாருங்க. வாரத்தில் முதலாம் நாள் அதிகாலை இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். அவளிடத்திலிருந்து அவர் 7 பிசாசுகளை துரத்தி இருந்தார். அவள் புறப்பட்டு அவரோடு கூட இருந்தவர்கள் துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கையில் அவர்களிடத்தில் போய் இந்த செய்தியை அறிவித்தாள். பாருங்க, இந்த மகதலேனா மரியாள் பாருங்க, சுத்தமுள்ளவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இருதயத்திலே சுத்தமுள்ளவர்களாக அவர்கள் இருக்கும்போது பாருங்க, அவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை முதல் முதலிலே தரிசித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து யாருக்கு முதல் முதல்ல தரிசனமாக இருக்கிறார்? மகதலேனா மரியாளுக்கு தரிசனமாயிருக்கிறார் என்று இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். அவரிடத்திலிருந்து அவர் 7 பிசாசுகளை துரத்தி இருந்தார். இவர்கள் 7 பிசாசுகளை துரத்தின பின்பு அவர் தன்னுடைய இருதயத்தை சுத்தமாக அவர்கள் காத்து கொண்டார்கள். இயேசு கிறிஸ்துக்கு ஊழியம் செய்திருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து உபதேசத்தை கேட்டு தன்னுடைய இருதயத்தை சுத்தமாக காத்து கொண்டார்கள். இப்போ என்ன பாருங்க, அவர்களுக்கு எவ்வளவு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து மகதலேனா மரியாளுக்கு தரிசனமாயிருக்கிறார். எவ்வளவு ஒரு பாக்கியத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார். பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லும்போது 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 22வது வசனம், அன்றியும் நீ பாலித்துகிற இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நீதியும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தை அடையும்படி நாடு. சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 11வது வசனம், சுத்த இருதயத்தை விரும்புகிறவருடைய உதடுகள் இனிமையானவைகள், ராஜா அவனுக்கு சிநேகிதனாவான். சுத்த இருதயமாய் இருக்கிறவர்கள் என்னவா, அவர்கள் உதடு இனிமையான வார்த்தைகளை பேசும், அவர்கள் ராஜாவுக்கு சிநேகிதனாக இருப்பானாம். இப்போ சுத்த இருதயமோடு இருக்கிறவர்கள் இனிமையான வார்த்தைகளை பேசுவார்கள். இது சங்கீதம் 73 1வது வசனம், சுத்த இருதயம் உள்ளவர்களாக இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். சுத்த இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தேவன் நல்லவராக இருக்கிறார். சங்கீதம் 51 அதுல 10வது வசனம் என்ன சொல்ற பாருங்க, தேவனே சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். இப்போ தேவனிடத்திலே அவன் முறையிடுகிறான், தேவனே எனக்கு சுத்த இருதயத்தை தாரும், சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். அப்போ சுத்த இருதயம் தேவன் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். நாமும் இந்த வார்த்தைகளின்படி, இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையின்படி நாமும் இருதயத்தை சுத்தமுள்ளவர்களாக நாம் காத்து கொள்ளும் போது நாமும் பாக்கியவான்களாக இருப்போம். தேவன் நமக்கு நியமித்திருக்க அந்த நித்திய பேரின்பத்தை நாம் அடைவோம். நாம் தேவனை தரிசிப்போம். இப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை நாம் பெற வேண்டும் என்றால் நாம் சுத்த இருதயம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். உங்கள் பொறுமையான கவனத்திற்கு நன்றி. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.